மாதிரி மாற்றின நிகழ்வை நாம் எல்லாரும் ஏன்னு சொன்னால், ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் ஒரு வலிமையான போராட்டத்தை கொண்டு செல்லக்கூடிய இந்த நேரத்தில், அது வலிமையான போராட்டம் என்பது நமக்கு சொல்ல முடியாது, இருந்தாலும் ஒரு போராட்டங்களை அறிவிக்கக்கூடிய இந்த நேரத்தில் தலைவருடைய அந்த பேச்சு என்பது இன்னைக்கு ஒரு விதத்துல ரெண்டு விதத்துல நம்ம பார்க்க வேண்டியதாச்சு. ஒரு விதத்துல இன்னைக்கு உணர்வே இல்லாத இருக்கக்கூடிய உங்களுக்கும் ஒரு செய்தியை சொன்னாரு, மாநில நிர்வாகிகளுக்கும் மறைமுகமா ஒரு செய்தியை சொன்னார், நீங்களும் இப்படி இருங்கள் இப்படி. அவர் ஏன்னா நாங்க எல்லாரும் ஒரு குட்டையில ஊர்ன மட்டை, அவருக்கு தெரியும். ஒரே குட்டையில ஊர்ன மட்டைங்கிற போது நாங்களும் அந்த காப்பியும் அந்த பிஸ்கட்டையும் சாப்பிட மாட்டோம், அவருக்கும் தெரியும். அதுக்குள்ள என்ன விஷயம் இருக்கு என்பது தெரியும். எப்படி என்னதான் உங்க எது செஞ்சிருந்தாலும் கூட நாம் எடுத்த இலக்கை முடிக்காமல் ஒருபொழுதும் நம்ம திரும்ப தன்மை தான் வரல. அந்த அடிப்படையில அவர் சொன்ன அருமையான கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு நீ எல்லா மாவட்ட பொறுப்பாளர்களும் சொன்ன விஷயம், யாரும் போராட்டம் வேண்டாம் என்று சொல்ல, ஆனா இருந்தாலும் கூட நாங்க மாநில சங்கம் நிர்வாக குழு எடுத்த யுக்தி என்னன்னா, சமய சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு நிகழ்வை கொண்டு போகணும். எந்த நேரத்தையும் ஒரு அதாவது வந்து ஒரு கோரிக்கையை கூட ஒரு அதிகாரிகிட்ட கொண்டு போகும்போது அவருடைய மனநிலைமையை பார்க்கணும். இப்படி நீ எப்படியாவது இந்தா இதை புடி அப்படின்னு சொன்னா அந்த கோரிக்கை நிறைவேறாது. இதையெல்லாம் நாங்கள் உருவாக்கி இருக்கிறதுனால தோழர்களே, இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு இன்ன காலகட்டத்துக்கு எது மாதிரியான போராட்டம், அதன் பிறகு அவர் சொல்லியிருக்கிற மாதிரி இந்த ஆட்சி இன்னும் கிட்டத்தட்ட 2026 நோக்கி வருகிற பொழுது அந்த காலகட்டத்தில் என்ன போராட்டம், நமக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கொடுத்துருக்கோம். இன்னும் கூட பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கத்தை நேரடியாக எதிர்க்கிற அளவில் இந்த போராட்டத்தை நம்ம கொண்டு போறேன் இப்படி. ஆனா அப்படி ஒரு போராட்டம் என்றால் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒட்டுமொத்த கிராம உதவியாளர்கள் மட்டும் இல்ல, நம்ம குடும்பமும் கூட சேர்த்து சிறை நிரப்பக்கூடிய போராட்டத்தை கூட நடத்துவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். அது நமக்கு ஒன்றும் பெரிய புதிய விஷயம் இல்லை. அதனால் அது கால சூழலுக்கு ஏற்றார் போல் அந்த சமயத்தை எதிர்பார்த்து கொண்டு நீங்கள் நம்பக்கூடிய இந்த மாநில சங்கம் அறிவிக்கும். அதற்கு முன்பாக நம்மளுடைய கோரிக்கை நியாயத்தை அரசுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக சில விஷயங்களை நாம் கையில் எடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த தீர்மானங்கள் பிரகாரம் நாம வந்து அந்த தீர்மானத்தை வாசிக்கிறோம். அதை நீங்கள் கலந்து கொண்டு கேட்டு இதை நம்ம உங்க மாவட்டங்களில் நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்கள் இருக்கு என்பதை சொல்லி, முதல்ல அந்த தீர்மானம் ஒரே ஒரு தீர்மானமாக எடுத்திருக்கிறோம். 3 கோரிக்கைகள். சங்கம் எடுத்த பல்வேறு நடவடிக்கைகளின் காரணமாக ஒரு நன்றி சொல்வதற்கு முன்பு மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் முன்னிலையில் வருவாய்த்துறை உயர் அதிகாரிகளோடு நடந்த பேச்சுவார்த்தைகளில் ஏற்றுக்கொண்ட கோரிக்கையான கிராம உதவியாளர்களின் வாழ்நிலையை புரிந்து கொண்டு முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வழங்கப்பட்ட அரசாணை எண் 362 படி கிராம உதவியாளர் குடும்பங்கள் கடந்த 23 ஆண்டுகளாக பயன்பெற்று வந்த கருணை அடிப்படையிலான வாரிசுக்கு வேலையை வழங்காமல் நிறுத்தம் செய்த அரசாணை 33 இனியும் காலம் தாழ்த்தாமல் இறந்து போன கிராம உதவியாளர் குடும்பத்திற்கு வாரிசுக்கு வேலை வழங்க வேண்டியும் வழங்கிட வேண்டி இந்த கோரிக்கை முன்வைத்து, அதே போன்று இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து நாளுக்கு நாள் மக்கள் நல திட்டங்கள் அதிகரிக்கும் சூழ்நிலையில் 3 பேர் பார்த்த பணியை ஒரு கிராமத்தில் 3 பேர் பார்த்த பணியை ஒரு கிராம உதவியாளர் பார்க்கக்கூடிய நிலை என்பது இன்னைக்கு உருவாயிருக்கு. அதன்படி பணி சுமை அதிகரித்துள்ளது. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு கடந்த 30 ஆண்டுகளாக தொடர்ந்து கோரிக்கை வைத்தோம். அதை நிறைவேற்றி கொடுக்காமல் கிராம உதவியாளர் குடும்பங்களை அலைக்கழிக்கப்படுவதும் கடந்த 28 ஆண்டுகளுக்கு முன்பு போட்ட அரசாணை 625 அரசு ஊழியர்கள் பெறும் அத்தனை சலுகைகளும் பொருந்தும் என்ற உத்தரவை நீர்த்து போக செய்யும் நடவடிக்கையை தொடர்கிறது. மேலும் புதியதாக கோரிக்கை வைத்து நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் காத்திருக்கும் போது சிறப்பு காலமுறை ஊதியம் என்பதை காரணம் காட்டி நாங்கள் பயன்பெற்று வந்த உரிமைகள் ஒவ்வொன்றாக பறிக்கப்படும் அவல நிலை தொடர்கிறது. இவைகளையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு கிராம உதவியாளருக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் அல்லது அரசு ஊழியர் அட்டவணை பி பிரிவில் இணைத்திட வேண்டுமாய் இந்த மாநில செயற்குழு கருணை கூர்ந்து இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறது. 2007க்கு பிறகு பணிக்கு வந்த சிபிஎஸ் திட்டத்தில் பணிபார்த்து ஓய்வு பெற்றவர்களுக்கும் இறந்து போன கிராம உதவியாளருக்கும் சந்தா பிடித்தம் செய்த தொகையையும் அதற்கு உண்டான அரசு பங்கீடு தொகை தொடர்ந்து வழங்காமல் இருக்கும் போக்கு சரியானதில்லை. எனவே அவர்களுக்கு சேர வேண்டிய தொகைகளை இனியும் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக வழங்கிட வலியுறுத்தி இந்த மாநில செயற்குழு தீர்மானம் நிறைவேற்றுகிறது. அதே போன்று 2023 புதியதாக பணிக்கு வந்த கிராம உதவியாளருக்கு சிபிஎஸ் பிடித்தம் எண் முறையாக வழங்காமல் ஊதியம் வழங்கும் நிலையை மாற்றி முறையான எண் வழங்கி சிபிஎஸ் சந்தா தொகை பிடித்தம் செய்து ஊதியம் வழங்கிட வலியுறுத்தியும், தொடர்ந்து கிராம உதவியாளர்களை கிராம பணியை தவிர்த்து மாற்று பணிக்கு பயன்படுத்தி வந்ததை சங்கம் எடுத்த முயற்சியால் அன்றைய வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்கள் கிராம உதவியாளர்களை கிராம பணியை தவிர மாற்று பணிக்கு பயன்படுத்தக்கூடாது என்று வழிகாட்டியும் இந்த வழிகாட்டுதலை மதிக்காமல் தொடர்ந்து மாற்று பணிக்கு பயன்படுத்துவதை இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் கிராம பணியை தவிர மாற்று பணிக்கு பயன்படுத்தக்கூடாது என்று நிலையான உத்தரவு வழங்க வலியுறுத்தியோம். வலியுறுத்தி இந்த கோரிக்கைகளை முன்னிறுத்தி மேற்கண்ட கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றி கொடுக்க வேண்டி அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வருகிற 23/1/2025 அன்று, வருகின்ற 23/1/2025 அன்று அனைத்து வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாலை 5:45 மணி அளவில் பெருந்திரள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று இந்த மாநில செயற்குழு முடிவெடுத்தது. அதே போன்று அடுத்தபடியாக மேற்கண்ட கோரிக்கைகளை முன்வைத்து அதை தொடர்ந்து வருகின்ற 5/2/2025 அன்று மாலை 3 மணி முதல் மாலை 6 மணி வரை வட்டாட்சியர் அலுவலக வாயிலில் கோரிக்கை நியாயத்தை அரசுக்கு கொண்டு செல்ல காத்திருப்பு போராட்டம் நடத்துவது என்றும், பின்பு அதன் பிறகு வருகிற 27/2/2025 அன்று நம்முடைய ஒட்டுமொத்த ஊழியர்கள் எண்ணிக்கையை இந்த அரசுக்கு தெரிவிப்பதற்காக ஒரு நாள் சிறு விடுப்பெடுத்து நம் எண்ணிக்கையை அரசுக்கு தெரிவிப்பது என்றும் இந்த மாநில செயற்குழு அனைவராலும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு முன்பதாக தலைவர் சொன்ன மாதிரி இந்த 21க்கு முன்பாக எல்லா மாவட்டங்களும் மாவட்ட செயற்குழுவை அல்லது பொதுக்குழுவை கூட்டி, அதுவும் போராட்ட ஆயத்த கூட்டம், அவர் சொன்ன மாதிரி அது போராட்ட ஆயத்த கூட்டம் என்று சொல்லி அது பிரகடனப்படுத்தி எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுப்பது என்கிற முடிவோடு நாம் இந்த போராட்ட நடவடிக்கை, இது முதல் கட்ட நடவடிக்கை. இது ஏதோ ஒரு ஒன்றும் அரசாங்கத்தை மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு கொண்டு போற போராட்டமா இல்லை என்று நீங்க நினைக்காதீர்கள். காலம் போய் வீண் போகல, அதற்கான சூழலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால தோழர்களே, இந்த மூன்று கட்ட போராட்டத்தை இன்னைக்கு ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் நீங்க எழுச்சியோடு இந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் நடத்தி காட்டிய பிறகு, அதன் பிறகு மார்ச்சில் ஒரு மாநில நிர்வாக குழுவை கூட்டி அந்த மாநில நிர்வாக குழு அடுத்த கட்ட போராட்டத்தை அதை அறிவிப்பதற்கு இந்த மாநில செயற்குழு மாநில நிர்வாகிகளுக்கு அந்த அங்கீகாரத்தை வழங்குவது. ஏன்னா ஒரு ஒருத்தரையும் செயற்குழு கூட்டி முடிவெடுப்பதற்கு காலதாமதம் ஆகும் என்பதை கணக்கில் வழங்குவது என்று முடிவு செய்யப்பட்டது. தோழர்களே, இந்த கோரிக்கை குறித்து தலைவர் சொன்ன மாதிரி நம்முடைய அடுத்த கட்ட இலக்கை நோக்கி செல்ல இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இது எல்லாம் அரசாங்கத்துடைய கவனத்துக்கு கொண்டு செல்வதற்கான வழிதானே தவிர இன்னும் அரசாங்கத்தை நிர்பந்திக்கிறதுக்கான வழிக்கு இன்னும் நம்ம போகல. எடுத்த உடனே ஒன்னிலிருந்து டக்குன்னு 10 போயிடக்கூடாது. அதனால ஒண்ணு ஒன்னா போய் 10வது இடம் எங்க இருக்கு அப்படி என்பதை அவர் மறைமுகமா சொல்லியிருக்கிறார். ஆயிரக்கணக்கான தோழர்கள் அனைவருமே நம்ம சிறை சென்று இந்த அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய சவாலை காட்டுவதற்கு தயாரா இருக்கிறோம். யாரும் கவலைப்பட வேண்டாம். அந்த அடிப்படையில் இந்த மூன்று கட்ட போராட்டத்தை எழுச்சியோடு நடத்தி இந்த வருவாய் கிராம சங்கம் என்றைக்கும் போராட்ட பாதையிலிருந்து அது வெளியே போகாது என்பதை உத்தரவாதத்தை ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகம் வழங்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி
இல்லை, அங்கீகாரத்துக்கு கையே தட்டலையா?
அறிவிக்கப்பட்ட தீர்மானங்கள் குறித்து ஒரு, ஏன்னா எண்ணிக்கை பெருசு இல்லை, நமக்கு வந்து லட்சியம்தான் பெருசுங்கிற அடிப்படையில் உங்களுடைய பலத்த கர ஒலியை எழுப்பி நம்ம ஆதரவு தெரிவிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நிர்வாகத்துக்கு
இந்த தீர்மானத்திற்கு பிறகு, இந்த மூன்று கட்ட போராட்டத்துக்கு பிறகு அடுத்த போராட்ட நடவடிக்கையை மாநில நிர்வாகமே முடிவெடுப்பதற்கு அந்த அங்கீகாரத்தை வழங்குவதற்கான உங்களுடைய ஆதரவை பெரும்பகுதியாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.